திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்புகழை முருகா உன்வேல் தடுக்கும். நீ கொடுத்த தமிழல்லவா தலை சிறந்தது, தமிழ் கொடுத்த அமுதல்லவா பெருமை மிக்கது. முருகா முருகா முருகா. திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்பது போலத்தான் திருப்புகழை பாட பாட நமது முருகப்பெருமான் ஐயாவின் அருளும் பெருகும் என்பது எல்லளவும் மாற்றமில்லை. இன்னைக்கு என்னடா பாட்டெல்லாம் பாடுறீங்களேம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, திருப்புகழ் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இருக்க மகிழ்ச்சி என்ன வார்த்தை போட்டு அதை சொன்னாலும் அது வந்து பூர்த்தியே அடையாதுங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. அதாவது மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்றதை விட ஆத்ம திருப்தின்னு தாங்க நான் சொல்வேன். திருப்புகழ் படிக்கும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற ஆத்ம திருப்தி இருக்கே, அதை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. நாம இன்னைக்கு வந்து திருப்புகழ் ஆறுபடை வீட்டுடைய இரண்டாவது திருப்புகழ் தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருப்புகழ் சொல்லிக்கிட்டு வர வர நீங்களும் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கான திருப்புகழ் எது என்பதை முருகப்பெருமான் ஐயா மனதிற்குள்ள அறிவுறுத்துவார். அது கண்டிப்பாலுமே நடக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்புகழை நீங்கள் இன்னும் அடுத்தடுத்த பதிவுகள் வரும், கேட்டுகிட்டே வாங்க. அதில் ஏதாவது ஒரு திருப்புகழ் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகவே முடியாது. அந்த திருப்புகழ் மனதுக்குள்ள திரும்ப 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 கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த திருப்புகழ் தாங்க உங்களுக்கான திருப்புகழ். அதை நீங்கள் தினமுமே சொல்லிட்டு வரலாம். முருகப்பெருமான் ஐயா ஏதோ ஒரு வழியில அறிவு அறிவுறுத்துவார் நமக்கு. அது போலதான் இது போன்ற வழியிலும் உங்களுக்கு கண்டிப்பாக அறிவுறுத்துவார். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு எல்லாம் பா பாடுங்க, என் கூடவே சேர்ந்து படிச்சுட்டே வாங்க. நானும் உங்களுக்கு சைடில் ஃபோட்டோ போட்டும் காட்டுறேன், நீங்கள் என் கூடவும் படிக்கலாம். இல்லைன்னா காதால் கேட்டால் கூட போதுமானது. யாரும் திருப்புகழ் பார்க்க உள்ளே வந்துட்டீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமான் ஐயாவின் அருள் பரிபூர்ணமாக தங்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நான் மனமுருகி வேண்டிக்கிறேன். சரி வாங்க, நாம் பதிவுக்குள்ளே போகலாம். சரி வாங்க, நம்ம விநாயகர் துதியை பார்த்துட்டு ஆறுபடை வீட்டுடைய திருப்புகளுக்கும் போகலாம். உம்பர் தருத்தேனு மணி கசிவாகி ஒன் கடலிற்றேன் அமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் என்ற நுயிர் காதரவு தருள்வாயே. தம்பிதனக்காக வனத்தனை ஓனே தந்தை வளத்தாளருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து ஹரத்தானை முக பெருமாளே.
சரி வாங்க, நாம முதல் படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ்ல இரண்டாவது திருப்புகழ் வந்து பார்ப்போம். கருக்கு மஞ்சன விழியினை அயில் கொடு நெருக்கி நெஞ்சர எரி தரு பொழுதொரு கணிக்குளின் சுவை அமுதுகும் ஒரு சிறு நகையாலே. களக்கொழுங்களி வளை கொடு விசிறிய மனை கெழுந்திருமென மனமுருகவோர் கவர்ச்சி கொண்டிட மனைதனிழகொடு கொடு போகி. நரைத்த பஞ்சனை மிசையினின் மனமுற அனைத்தகந்தனிலினை முளை எதிர்பொற நகத்தழுந்திட அமுதிதழ் பருகியோ மிடரூடே. நடித்தெழுங்குரல் குமு குமு குமுவென இசைத்து நன்கொடு மனமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. நிறைத்த தெண்டிரை மொகு மொகு மொகுவென உரத்த கஞ்சுகி முடி நெரு நெருவென நிறைத்த அண்டமு கடுகிடு கிடுவென வரை போலும். நிவத்த தின்கழல் நிசிசரருரமொடு சிறக்கொடுங்குவை மலை புரை தரவிரு நினக்குழம்பொடு குருதிகள் சொரிதர அடுதீரா. திரற்கருங்குழலுமையவளருளுரு புலக்கை தன்கட கயமுகமிக உள சிவக்கொழுந்தன கணபதியுடன் வரு மிளையோனே. சினத்தொடுஞ்சமனுதை பட நிறுவிய பரற்குலன் புரு புதல்வனன் மணியுகு திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. அடுத்தது திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. அருணமணி மேவு பூஷித மிருகமத படீரலேபன அபிநவ விசால பூரண அம்பொற்கும்பத்தன மோதி அழிகுளவு மாதர் லீலையின் முழுகிய அபிஷேகமீதென அரபு முறவாடி நீடிய அங்கை கொங்கை கிதமாகி இருநிறைய மோதி மாளிகை சருவியுற வான வேளையில் இழைகளைய மாதரார் வழி இன்புற்றன்புற்றிழியானீல் இரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமல் யானோ முன் இணையடிகள் பாடி வாழைய நெஞ்சிற் செஞ்சொற்றருவாயே. தருணமணியாடராவணி குடில சடிலாதியோதிய சதுர்மறையினாதியாகிய சங்க துங்க குழையாளர் தருமுருக மேக சாயலர் தமர மகராழி சூழ்புவி தனை முழுதும் வாரியே அமுதுண்டிட்டண்டற் கருள் கூறும் செருமுதலி மேவு மாவழி அதிமதக போல மாமலை தெளிவினுடன் மூலமே என முந்தச் சிந்தித்தருள் மாயன் திருமருக சூரன் மார்பொடு சிலையுருவ வேலை ஏவிய ஜெய சரவணா மனோகர செந்திற் கந்த பெருமாளே. நான் சாதாரணமாக எப்படி முருகப்பெருமான் ஐயா முன்னாடி திருப்புகழ் படிப்பனோ அப்படித்தான் நானும் உங்களுக்கு படித்து காட்டியிருக்கேன். சரி வாங்க, அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம். போத கந்தரு கோவே நமோ நம நீதி தங்கிய தேவா நமோ நம பூதளந்தனையாழ்வாய் நமோ நம பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம வேடர் தங்கொடி மாலா நமோ நம போதவன் புகழ் சுவாமி நமோ நம அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம ஞான பண்டிதநாதா நமோ நம வீர கண்டைக்கொள் தாளா நமோ நம அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம வான பைந்தொடி வாழ்வே நமோ நம வீறு கொண்ட விஷாகா நமோ நம அருள் தாராய். பாத கஞ்சேரி சூராதி மாளவே கூர்மை கொண்டையிலாலே போராடியே பார அண்டர்கள் வாநாடு சேர்த்தர அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூழ சங்கரனார் கீத்த நாயகர் பாரத்தின் புயமே ஷேரு சோதியர் கையிலாயர். ஆதிசங்கரனார் பாக மாதுமை கோள அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆவல் கொண்டு விரலாலே சிராடவே கோமளம்பல சூழ்கோயில் மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. ஆனன முகந்து தோளொடு தோளினை கலந்து பாலன ஆரமுது கண்டு தேனென இதழூரல் ஆதரவினுண்டு வேள்விழி பூசலிட நன்று காணென ஆனையுரமிங்கு மோதிட அபிராம மானனைய மங்கை மார்மடு நாபியில் விழுந்து கீடமில் மாயு மனுவின் பவாசயதரவேயோன் வாரி ஜபத்தங்கள் நாயடியேன் முடி புனைந்து போதக வாசகம் வழங்கியாழ்வது முருநாளே. ஈனவதி பஞ்ச பாதக தானவர் பிரசண்ட சேனை களிடழிய வென்று வானவர் குலசேனை ஏவல் கொழுமிந்திரலோக வசீகரவளங்கிருதாகர ராசதமறிந்த கோமள வடிவோனே. சோனை சொரிகுன்ற வேடுவர் பேதை பயில்கின்ற ஆறிரு தோளுடைய கந்தனே வயலியுள் வாழ்வே. சூளிகையுயர்ந்த கோபுர மாளிகை பொனெஞ்சி சூழ்தரு சுவாமி மலை நின்றுளாவிய பெருமாளே. ஐந்தாவது படைவீடாகிய குன்றுதோராடல் கைலை மலை திருப்புகழ் மூலம் புத்தகத்தில் அப்படிதான் கொடுத்துருக்காங்க. திருத்தணி வாங்க பார்க்கலாம். தேனுந்து முக்கணிகள் பால் செங்கருப்பிளநீர் சீரும் பழித்த சிவமருளூர தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவச்சொருபமென தேறி நான் என்பதற்றுயிரோடூனென்பதற்று வெளிநாதம் பரப்பிரம ஒளி மீதே ஞானஞ்சுரப்ப மகிழானந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதமருள்வாயே. வானந்தழைக்க அடியேனுஞ் செழிக்க அயன் மாழும் பிழைக்க அலைவிடமாள வாருங்கரத்தனைமையாளுந்த கப்பன் மழுமானின் கரத்தனருள் முருகோனே. தானந்தனத்தன நாவண்டு சுற்றி மது தானுன் கடப்ப மலரணி மார்பா தானங்குறித்து எமையாளும் திருக்கயிலை சாளுங் குரத்தி மகள் பெருமாளே.
ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. வார்குழையை எட்டி வேளினை மருட்டி மாயனமனுக்கு முறவாகி மாதவமழித்து லீலைகள் மிகுத்து மாவடுவையொத்த விழிமாதர் சீருடன் அழைத்து வாய்க்கனிவு வைத்து தேனிதழழித்து அனுபோக சேர்வை தனையுற்று மோசம் விளைவித்து சீர்மை கெட வைப்பருறவாமோ வாரினை அறுத்து மேருவை மறித்து மாகனகமொத்த குடமாகி வாரவனை வைத்து மாழலிதமுற்று மாலைகளும் மொய்த்த தனமாது தோரணி புயத்தி யோகினி சமர்த்தி தோகையுமை பெற்ற புதல்வோனே சூர்கிலை மடித்து வேல்கரம் எடுத்து சோலை மலையுற்ற பெருமாளே. முதல்ல யாருக்குமே வாயில நுழையாத மாதிரி தான் இருக்கும். போக போக அதுவே உங்களுக்கு பழகிரும். எல்லாருமே நல்லபடியாக திருப்புகழை வந்து படித்து பழகுங்க. உங்களுக்கான திருப்புகழ் உங்களுக்கே அறிவுறுத்தப்படும் நம்ம முருகப்பெருமான் ஐயாவின் அருளால. ஆறுபடை வீட்டுடைய இரண்டாவது திருப்புகழ் நாம் நல்லபடியாகவே பார்த்து விட்டோம். அடுத்ததாக ஆறுபடை வீட்டுடைய மூன்றாவது திருப்புகழ் உங்களுக்கு பதிவு வரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, மிகவும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் திருப்புகழை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வப்படுறீங்க. ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஆனால் எல்லாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் யார் யார் பார்க்குறீங்கன்னு எனக்குமே தெரியும். அதனால் நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் யூடியூப் நிறைய பேர்த்துக்கு ரெ ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. நமது சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைபர் செய்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த திருப்புகழ் பதிவு தொடர்ச்சியாக வரும். எல்லாத்துக்குமே வணக்கம். நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.